இந்த ஒரு மாத காலம் நவம்பர் 4லேருந்து டிசம்பர் 9 வரைக்கும் தமிழ்நாடு முழுமைக்குடைய 5.5 கோடி வாக்காளர்களையும் சீர் செய்ய போகிறோம். எவ்வளோ நாளில்? 30 நாளில். அதாவது 2004 வரைக்கும் உங்களுக்கு வாக்கு இருக்குது. இங்கே 2004 உங்களுக்கு வாக்கு இருந்து 2004 நடைபெற்ற இது போல் எஸ்ஐஆரில் உங்கள் பேர் சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னா நீங்கள் ஆவணங்கள் எதுவும் தர வேண்டாம். நீங்கள் வந்து ஆமாம் இந்த வீட்டில் நான் இருக்கிறேன், ஏற்கனவே எனக்கு வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஆதார் கார்டையோ எதையோ காட்டினா போதும். டாக்குமெண்ட் எதுவுமே காட்ட தேவையில்லை. அவங்க வருவாங்க, இந்த ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க, சிறப்பு வாக்காளர் திருத்தத்துக்கான ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மில் உங்கள் பேரை எழுதி கொண்டு போயிடுவாங்க. ஒருவேளை 2004க்கு முன்னாடி உங்களுக்கு வாக்கு இல்லை, 2004 நடைபெற்ற அந்த எஸ்ஐஆரில் உங்களுடைய பேர் சேர்க்கப்படலை அப்படின்னா நீங்கள் 12 வகையான ஆவணங்களை தயாராக வச்சுருக்கணும். இந்த 12 வகையான ஆவணங்களில் மிக முதன்மையானது ஆதார் கார்டு அப்படின்னு நம்ம நினைப்போம். இல்லை, இந்த 12 வகையான ஆவணங்களில் முதன்மையாக மத்திய அரசினுடைய அடையாள அட்டை, அதாவது ரேஷன் கார்டு, ஏற்கனவே இருக்கக்கூடிய ஓட்டர் ஐடி, டிரைவிங் லைசன்ஸு, இதில் மத்திய அரசினுடைய அடையாள அட்டைகள் அவங்க அதை பயன்படுத்தலாம். அதே போல் கல்வி சான்றிதழ், பல்கலைக்கழகங்களில் கல்லூரியில் கொடுக்கப்பட்ட கல்வி சான்றிதழ்களை, சாதி சான்றிதழ்கள். அதே போல் வந்து ஒரு எஸ்சி எஸ்டி அப்படின்னா அவங்களுக்கு வனத்துறை சார்பாக பழங்குடியின மக்களுக்கு வந்து வனத்துறை கொடுத்துக்கூடிய ஃபாரஸ்ட் கொடுத்துருப்பாங்க ஒரு சர்டிஃபிகேட், அந்த சான்றிதழை அவங்க காட்டலாம். அதே போல் இருப்பிடச் சான்றிதழ் அதை காட்டலாம். இது எல்லாத்தையும் கொடுத்த பிறகு பாஸ்போர்ட்டை காட்டலாம், அப்புறம் ரேஷன் கார்டை காட்டலாம். இந்த டாக்குமெண்ட்லாம் தாண்டி ஆதாரை ஒரு அடையாளமாக பயன்படுத்தலாமா அப்படின்னா ஆதார் வந்து உங்களுடைய அடையாளத்துக்கு தான், ஆனால் உங்களுடைய இருப்பிடச் சான்றுக்கு பொருந்தாது. இது யார் சொல்றேன்னா உச்சநீதிமன்றம் சொல்லுது.